அதனால் பாருங்கள், இன்னமும் அந்த லிங்கத்துக்கு தேவிகாபுரம் நீங்கள் தவறாமல் போய் தரிசிங்க. அந்த தேவிகாபுரத்தில் சிவபெருமானுக்கு வெண்ணி ஊற்றி அபிஷேகம் நடக்கும். தவறாமல் நீங்கள் அந்த சிவனை வழிபட்டு நன்மை அடைங்க. நோய் நொடிகள் தீராத கஷ்டங்கள்லாம் தீந்துரும். பெண்கள் வந்து நல்ல கணவனமே என்ன செய்ய, நம்ம ஆன்மீகத்தில் என்ன சொல்லியிருக்கு, சினிமாவில் கூட ஒரு பாட்டு வரும், தெற்கு திரைப்பா திசை பார்த்து நீராடினால் சேரன் மாப்பிள்ளை வருவானடின்னு ஒரு பாடல் வரும். அது மாதிரி நீங்கள் தெற்கு திசை பார்க்க நீராடினீங்கன்னா உங்களுக்கு சேரன் மாப்பிள்ளை போல் மாப்பிள்ளை வருமா. அதனால் நல்ல கணவன் அமைய பெண்கள் வந்து தெற்கு, அது கன்னி பெண்கள், திருமணத்துக்கு காத்திருக்கிற பெண்கள் தெற்கு திசை பார்க்க நீராடணும். வீட்டு குறிப்பாக உங்களுக்கு மஞ்சள் வந்து நம்மளே இடிச்சுக்கலாம். எப்படி இடிக்கணும்? விரலி மஞ்சளை நீங்கள் மளிகை கடையில் ஒரு நூறு கிராம் அல்லது இரநூறு கிராம் மஞ்சள் வாங்குங்க. அந்த மஞ்சளை என்ன செய்யுங்க, முத நாள் நைட்டே ஊற போட்டுருங்க. நல்லா தண்ணி ந ஊறு மூ மூழ்கி இருக்கிற மாதிரி ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அப்புறம் என்ன செய்யுங்க, நைட்டே நீங்கள் ஊற வச்சுட்டா காலையில் பார்க்கும்போது நல்லா ஊறி இருக்கும். அந்த தண்ணியை வடித்து நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணலாம். இந்த மஞ்சளை என்ன செய்யணும், மறுக்க குழவிக்கல் வச்சு தட்டணும். ஒன்று ரெண்டாக தட்டிட்டு மிக்சியில் போட்டு அடிங்க, நல்லா நொறுங்கிரும், பவுடராயிரும். அப்புறம் நீங்கள் நல்ல ஒலை ஒரு பேப்பரோ இல்லை ஒரு தாம்பாள தட்டத்துலேயோ அப்படியே அந்த மஞ்சளை நல்ல விரவி உலர போட்டுருங்க. உலர போட்டிங்கன்னாக்கா அதுக்கப்புறம் நீங்கள் ஜலிச்சிங்கன்னா அருமையான மஞ்சள் பொடி கிடைக்கும். இந்த மஞ்சள் வீட்டிலே நம்ம தயாரித்த மஞ்சள் ஆர்கானிக் பவுடர், எந்த கெடுதலையும் இல்லாதது. ஒரு நாள் வேலை தான் நீங்கள் செய்துக்கிடலாம். இந்த கப்பி மஞ்சளை நீங்கள் இன்னும் ஒரு தடவை மிக்சி ஜாரில் போட்டு அடித்து என்ன செய்யுங்க, நல்ல நல்லா ஜலிச்சிட்டேங்கன்னாக்கியா பட்டு போல் மஞ்சள் பவுடர் கிடைக்கும். இந்த மஞ்சளை நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணுறது மிகவும் ஆரோக்கியம். அந்த கப்பி மஞ்சளை பழையும் மறுக்கவும் ஒரு தடவை மிக்சியில் போட்டு நீங்கள் அடிச்சிட்டிங்கன்னாக்கா உங்களுக்கு அருமையான மஞ்சள் பொடி வீட்டிலே தயார். இந்த கப்பி மஞ்சள் கூட ஒரு அரிசி அளவு சுண்ணாம்போ இல்லை பேக்கிங் சோடாவோ ஒரு அரிசி அளவு தான் போடணும். போட்டு ஒரு சுற்று சுற்ற விட்டு எலுமிச்சம்பழமும் பிழிஞ்சுக்கோங்க. ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம் புழிஞ்சிட்டு நல்லா சுற்றுனீங்கன்னா உங்களுக்கு குங்குமம் ரெடி. வீட்டிலேயே தயாரித்த குங்குமம் ரெடி. அந்த குங்குமம் கொஞ்சம் பச்சை கற்பூரம் வச்சு அடிச்சிட்டிங்கனாக்கா வாசனை மிகுந்த குங்குமம் ரெடி. இந்த குங்குமம் இங்கே நெத்தியில் வச்சா பணத்தை ஈர்க்கும். அதனால தவற.